அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக வந்து நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் சொல்லின்னு வந்துட்டுருக்கோம். அதுபடி வரக்கூடிய தமிழ் மாதம் ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சு சுக்கிரன் வந்து ஆடி மாதம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசியில் ஆல்ரெடி ஏற்கனவே அங்கே குரு பகவான் இருக்கார். கடக ராசியில சூரியனும் புதனும் இருக்கு. புதன் வந்து ஆடி மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வக்ரமாகிறது. அதே மாதிரி புதன் கிரகம் வந்து ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. உங்க சிம்ம ராசியில செவ்வாயும் கேதுவும் இருக்கு. செவ்வாய் வந்து ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி கன்னி ராசிக்கு போயிடுது. அதே மாதிரி கும்ப ராசியில ராகு இருக்கார். மீன ராசியில சனி பகவான் வக்ரமா இருக்கார். ஸோ இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள்ல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஆடி மாசத்துல இருக்கு அப்படின்னா நம்ம Pamani Jothidam சேனல்ல பார்க்க போறோம். அவங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், பணங்காசு எப்படி இருக்கும், அவங்களுக்கு உடல்நிலைகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் எப்ப, அவங்களுக்கு நல்ல நாட்கள் எதுன்றது மாதிரி எல்லாமே நம்ம பார்க்க போறோம். சந்திராஷ்டம நாட்கள் எப்படி, என்ன சாமியை கும்பிடணும், எப்படி இந்த இந்த மாசம் வந்து நீங்க எப்படி வழிபட்டால் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசின்றது கால புருஷ தத்துவத்துல நாலாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரனா இருக்கார். பொதுவாக அந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே மனசு என்ன சந்திரமா மனசோ ஜாதகன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி வந்து மனசு எப்பவுமே வந்து அலைப்பாஞ்சுட்டே இருக்கும், இல்லாட்டினா எதை பத்தியான கவலைப்பட்டுட்டே இருக்கும். இவங்க வந்து காலம்பரம் நல்லா சந்தோஷமா இருந்தாங்கன்னா, ரொம்ப உற்சாகமா மனசு இருந்ததுன்னா சாயந்தரம் இவங்களை அறியாம மனசு டல் ஆயிடும். இல்லை காலம்பரம் டல்லு, சாயந்தரம் வந்து உங்களுக்கு உற்சாகமா மாறிடும். ஸோ இது வந்து இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பெரிய ஒரு ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லார் மேலேயும் அன்பும் கருணையும் வச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இவங்களால விமர்சனங்களை தாங்கிக்க முடியாது. இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பான குணமா இருக்கு. இந்த ஆடி மாசம்ன்றது சாமி கும்பிட்ற மாசம். இந்த ஆடி மாசத்துல சூரியன் வந்து கடகராசியில சஞ்சரிக்கிறார். இதனால இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா வந்து இவங்களுடைய எதிரிகள்லாம் வந்து இந்த மாசத்துல கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏற்கனவே நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்களோ அந்த பிளான் படி உங்க காரியங்கள் வந்து இந்த மாசம் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல வந்து உங்களுடைய பொறுப்புகள் வந்து கூடும். குடும்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, ஃபேமிலியில வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்கும். அதாவது நீங்கள் வந்து ஏதான ஒரு காரியங்கள் செய்ய வேண்டி வரும். இப்போ பிள்ளைகள் இருந்தால் படிப்பு, பிள்ளைகள் இருந்தால் கல்யாணம், அது மாதிரி இல்லை வீடு கட்டுறது, இந்த மாதிரியான பொறுப்புகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இல்லை வந்து உங்களுடைய உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோட சொத்தை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது, அதில் பிரச்சனைகள் வர்றது, அந்த பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிறது, இது மாதிரி கொஞ்சம் வந்து அது மாதிரியான விஷயங்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பொறுப்புகள், அடிஷ்னல் சார்ஜஸ் வரலாம், அடிஷ்னலாக வேறு ஒர்க்குகளும் சேர்த்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து இடமாற்றம் ஏற்படலாம், இல்லை பதவி உயர்வுகள், ப்ரொமோஷன்ஸ் அது மாதிரிலாம் கிடைக்கலாம். வியாபாரத்தில் கிராஜுவலாக நிதானமாக முன்னேற்றம் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக பணங்காசை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து வருமானத்தை காட்டிலும் செலவு வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. வீடு வீடு சம்பந்தமாக வீடு வாங்குறதோ இல்லை வாகனம் வாங்குறதோ அது சம்பந்தமான செலவினங்களோ வந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. புதனை வழிபடுறது இந்த மாதம் மிக நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாக வந்து வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வருத்தங்கள் வந்தாலும் அது கண்டிப்பாக சரியாயிடும், அதுவாகவே சரியாயிடும், சீக்கிரமாக சரியாயிடும். அது வந்து நீங்கள் அது அது பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மேனேஜபிள் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். குடும்பத்துல பெற்றோர்களுடைய உங்களுடைய அப்பா அம்மாவோட உடம்பு நிலையில நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய இருக்கும். வீட்டில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய கூட பிறந்தவங்களோட பேசி அவங்களோட உரையாடல்லாம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து உரையாடல் நடத்த வேண்டிய அவசியம் வரும். நீங்கள் அவங்கள்ட்ட பேசி எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கோ இல்லை புரிய வைக்கிறதுக்கோ இந்த மாதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீங்கள் வெளியூர் பயணம் வந்து அவசியமாக போக வேண்டிய வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அது மாதிரி வெளியூரில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வேலை கிடைக்க வெளியூரில் வேலை கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லை வேலை சம்பந்தமாக வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து நீங்கள் ஆன்மீகத்துக்காக யாத்திரை போனீங்கன்னா, இல்லை வீட்டிலேருந்து இல்லை குலதெய்வத்துக்கு போகிறதோ, இல்லை நார்த்தில் இப்போ நம்ம நிறைய அயோத்தி, காசி இந்த மாதிரிலாம் வந்திருக்கு இல்லையா, அது மாதிரிலாம் நீங்கள் போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த மாதம் நீங்கள் சுவாமி கும்பிட்றதுக்காக வெளியூர் பயணங்கள் எதுவும் திட்டம் போட்டு போயிட்டு வந்தீங்கன்னா அது மூலமான பலன் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உடலில் வந்து பொதுவாக வந்து தலைவலி, ஜெரிமான கோளாறு இதெல்லாம் இந்த மாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஜென்மத்திலே சூரியன் இருக்கிறதுனால அது மாதிரி உடம்பு கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீர் சத்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தண்ணி நிறையா குடிக்கணும். மன அழுத்தங்க வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஆள், உங்களுக்கு நீர் ராசி வேற, அதனால மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுக்காக அதனால வந்து டெய்லி நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்றது வழக்கமாக வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அம்மன் வழிபாடு அது வந்து ஆடி மாசமா இருக்கிறதுனால உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குறத தவற வேண்டாம். ஆடி மாதம் விளக்கு பூஜை பண்ணுறதோ இல்லை அம்மனுக்கு போய் விளக்கேற்றுறது, பாலாபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா அது இன்னும் ரொம்ப நன்மையாக இருக்கும். பொதுவாக இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தளவில் ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு சாரி ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒம்பது, ஆகஸ்ட் பதினொன்று இந்த மூணு நாளும் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. அது மாதிரி தினமும் ஜென்மத்துல புதன் வக்ரமா இருக்கிறதுனால ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்றத நீங்க சொல்றது உங்களுக்கு மிக மிக நன்மையை கொண்டு வந்து தரும். இந்த ஆடி மாதம் வந்து இயற்கையோட சேர்ந்து இறையருள் நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதனாலதான் வந்து நம்ம வந்து இந்த மாதம் ஆடி பெருக்கெல்லாம் நடக்கும், நம்ம அங்கெல்லாம் போய் வழிபடுவோம். அது மாதிரி ஆடி அமாவாசை முன்னோர்கள் வழிபடுறதுக்கு மிக சிறந்த நாளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுக்கறது, கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த ஆடி மாதம் ஆன்மீக வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஆன்மீக வழிபாட்டில் செலுத்துனீங்கனாலே இந்த மாதம் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம Pamani Jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. எல்லோருக்கும் இந்த ஆடி மாதம் மிக நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லி அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, சோ சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.